சாரு பொய் கணக்கு எழுதினாருன்னு.
எல்லார்கிட்டையும் சக்தி சார் சொல்ல சொன்னார்.
பொன்னியில் இந்த வாரம் ப்ரோமோ பார்த்தீங்கன்னா, நம்ம சுந்தரம் அவங்க பிஏட்ட சொல்லி காசு எடுத்துகிட்டு வர சொல்லியிருப்பாங்க. நான் சொன்ன காசை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சுந்தரம். நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பிஏ அந்த அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம சுந்தரத்தோட பிஏ ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த வாரம் மட்டும் சுந்தரம் நம்ம ஜெயா மேடத்துக்கு தெரியாமல் பதினஞ்சு லட்ச ரூபாய் பொய் கணக்கு எழுதி காசு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லி பேசிகிட்டு இருக்கிறத நம்ம சக்தி வந்து கேட்டுருவாரு. சுந்தரம் சார் மேலே பொய் கணக்கு எழுத சொன்னது சக்தி சார் தான் அப்படின்னு வீட்டில் எல்லாரும் முன்னாடியுமே அந்த பிஏ வந்து சொல்லிடுவாங்க. இதை கேட்டுட்டு நீ மாப்பிள்ளை மேலே எப்படி வந்து இப்படி பொய் கணக்கு எழுத சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஜெயா வந்து நம்ம சக்தியை திட்டுறாங்க. பவானியும் வந்து சக்தியை திட்டுறாங்க. சக்தி வந்து எவ்வளவோ எடுத்து சொல்லி வீட்டில் வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. உடனே சுந்தரம் வந்துட்டு ரொம்ப நல்லவங்க மாதிரி, உண்ட வீட்டுக்கே யாரே துரோகம் பண்ண நினைப்பாங்களா, நான் எப்போவுமே நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுந்தரம் வந்து ஒரு பெரிய ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து சக்தி எப்படி கண்டுபிடிச்சு நிரூபிக்க போகிறாங்க அப்படின்னு அடுத்த வரும் எபிசோடுகளில் நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.